பாரியும் வள்ளல் தன்மையும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. முல்லைக்கு தேரிந்தான் பாரி அப்படின்னு சொல்லிட்டு போகணும். ஆனால் அதை ஒட்டி சில கேள்விகள் இருக்குல்ல. அந்த மயிலால பாரிக்கு என்ன ஆக போகுது? மயிலால பாரிக்கு ஒன்றும் ஆக போகிறது. ஒருவேளை பக்கத்து நாட்டு மன்னனாக இருந்தாலும் நாளைக்கு பஞ்சாயத்து இருந்தால் பார்டரில் நின்று பேசிக்கொள்வதற்கு அது தேவைப்படலாம். இல்லை ஒரு மாபெரும் வணிகராக இருந்தால் ஏதோ ஒரு வகையில் அரசாங்கத்துக்கு ஒரு டொனேஷன் கொடுப்பாருன்னா அது கொஞ்சம் அமைதியாக இந்த வைத்துக்கொள் தேரை நாளை தா அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். எதுவுமே கிடையாது. பாரி யாரென்றே அந்த மயிலுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த மயில் யாரென்றும் பாரிக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இரண்டாயிரம் வருடங்களுக்கு பிறகு அவரை பற்றி மேடையிலே gopinath பேசும்போது இதை குறிப்பிடுவான் என்று ஒரு நாளும் பாரிக்கும் மயிலுக்கும் தெரிந்திருக்காது. சு வெங்கடேசனுக்கே தெரிந்திருக்காது இல்லையா? அதைத்தான் அங்கே அழகாக அவர் சொல்றாரு. வள்ளல் தன்மை என்பது வள்ளல் தன்மை என்பது நிர்வாகத்திறன் அல்ல, அது குழந்தையின் குரல் கேட்ட கணத்தில் பால் கசியின் தாயின் மார்பை போன்றது. அப்படி வரணும் அப்படின்னு. அது கணக்கு போட்டு பண்ற வேலையெல்லாம் கிடையாது. இதை செய்தால் இது நடக்கும், இதன் வழியாக இதை உருவாக்கி கொள்ள முடியும், இதை நம்ம செஞ்சோம்னா. ஏன்னா இப்போ வள்ளல் தன்மையெல்லாம் நம்ம அப்படித்தான் வச்சிருக்கிறோம். ரொம்ப ஜெனரஸ். ஐயாயிரத்தி ஒரு ரூபா மையெழுத்தம் ஜெனரஸாக இருக்கணும். ஏன் கஷ்டப்படுறாங்க? பத்தாயிரத்தி ரெண்டு ரூபாய் அது கட்டாயம் வரும், நமக்கு கணக்கு தெரியும் இல்லையா?
Taste Daily. Taste the Daily.